நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணுறதை வச்சு நம்ம வள்ளி இருக்காங்கல்ல, வள்ளி வந்து ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்று போட்டிருக்காங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து நம்ம ரத்தனம் இருக்கார்ல, அவர் வந்து கோவப்பட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு. ஏ வள்ளி, இந்த சுமதி சொல்கிறது உண்மைதானா? நீ வந்து வேலனை வந்து லவ் பண்ணுறியா, காதலிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பா அதெல்லாம் கிடையாதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் சுமதி சொல்கிறா, நீ வந்து லவ் பண்ண அதை வெளியில் சொல்லலை, எனக்காக தான் நீ வந்து கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட, உனக்கு இந்த கல்யாணத்தில் வந்து விருப்பமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சுமதி வந்து சொல்கிறாளேம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சித்தி வந்து பொய் சொல்கிறாங்கன்னு நினைக்கேன், இல்லைன்னா ஏதோ புரியாமல் சொல்கிறாங்கன்னு நினைக்கேன். எனக்கு அப்படியெல்லாம் கிடையாதுப்பா, எனக்கு இந்த கல்யாணத்தில் முழு சம்மதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து உங்கள் பொண்ணுப்பா, நான் எதுக்குப்பா அவங்கள வந்து லவ் பண்ண போகிறேன், இதெல்லாம் பொய்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா ரத்தனத்துக்கு கோவம் வந்துடுது. ஏய் சுமதி, இங்கே பாரு, என் பொண்ணு மேலே இனிமேலாவது வந்து தேவையில்லாமல் வந்து எந்த பொய்யுமே சொல்லிக்கிட்டு இருக்காத, சரியா? அவளை பற்றி எனக்கு தெரியும், இனிமேல் வந்து இவளை பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன் உனக்கு அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி திட்டிட்டு அந்த இடத்துல வந்து ரத்தனம் வந்து போகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துக்கிட்டு நம்ம வள்ளியும் சுமதியும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. நம்ம வள்ளி வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்க சித்தி, எதுக்கு சித்தி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்கு நீங்கள் போய் அப்பா கிட்ட சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, நான் வந்து பார்த்தேன், நீயும் வேலனும் பேசிக்கிட்டு இருந்ததை பார்த்தேன். அப்போ வந்து நீ வேலன்கிட்ட அவன் வாங்கி கொடுத்த கிஃப்டெல்லாம் கொடுக்கும்போது மறக்க முடியாது, எப்பயுமே வந்து உன்னோட ஞாபகம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும் அப்படி இப்படின்னு சொன்னையில் அதெல்லாம் வந்து என் மனசுக்குள்ளே வந்து ரொம்ப பாதிச்சிருச்சு. உங்கள் ரெண்டு பேர்த்த சேர்த்து வைக்கிறதுக்காக தான் நான் இப்படிலாம் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் எனக்காக வந்து பேசுகிறது எல்லாமே, சப்போர்ட் பண்ணுறது எல்லாமே எனக்கு வந்து ஓகே தான். ஆனால் இனிமேல் வந்து இந்த விஷயத்தில் வந்து நீங்கள் தலையிட வேண்டாம், நல்லதோ கெட்டதோ அதை வந்து நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அது எப்படி எனக்கு தெரிஞ்சவ உன்னைய வந்து இப்படியெல்லாம் விட முடியும், உன்னை இப்படியெல்லாம் விட முடியாது. அது மட்டும் இல்லாமல் நீ வந்து வேலன் மாதிரி ஒரு நல்லவனை தான் கல்யாணம் பண்ணணும், அவனை தான் நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்க முடியும். நீ கண்டிப்பாக வந்து ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணால் சந்தோஷமாக இருக்க முடியாது, அவன் ஒரு ரொம்ப கெட்டவன், அவன் நல்லவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க சுமதி. எனக்கு வந்து எல்லாமே தெரியும் சித்தி, நான் தெரிஞ்சுட்டு தான் இந்த கல்யாணத்துக்கு வந்து நான் ஒத்துக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து வேலன் பற்றி நீங்கள் வெளியில் யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க, தயவுசெய்து வந்து நாங்கள் லவ் பண்ண விஷயம் அப்படியே இருக்கட்டும், வெளியில் வந்து தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்துட்டா அங்கிட்டு வேதநாயகி வந்து கதவு பக்கத்தில் நின்றுட்டு ஒட்டு கேட்டுடுறாங்க. ஷாக்காகி நின்றுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சுமதி வந்து ஏதோ சொல்ல வராங்க. இங்கே பாருங்கள் சித்தி, இனிமேல் வந்து நீங்கள் இதை பற்றி வாயை திறந்தீங்கன்னா அவ்வளோதான், எனக்கு வந்து கெட்ட கோபம் வந்துடும், சரியா? நான் ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது, நான் ஒரு காரணத்தோடு தான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி வந்து அதிரடியாக ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி காட்டுறாங்க. அது என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வேதா வந்து வெளியில் நின்றுட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.